பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ள இந்திய வீரர் அமன் ஷெராவத்துக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். விளையாட்டுத் துறையில் நீண்ட எதிர்காலம் கொண்ட அமன் ஷெராவத் மேலும் பல சாதனைகளை படைக்க வாழ்த்துவதாகவும் அவர் தனது சுட்டுரை பக்கத்தில் கூறியுள்ளார். திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் ஆடி பூரத்தையொட்டி தீர்த்தவாரி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ ஆண்டாளையும் ரெங்கமன்னரையும் வரவேற்று தேர்வீதிகள் வழியாக சடாரி ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் திருமுக்குளத்தில் மஞ்சள் மற்றும் சந்தனத்தால் உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு நீராட்டு செய்யப்பட்டது. குற்றால அருவிகளில் நீர்வரத்து குறைந்த போதிலும் இன்று விடுமுறை நாள் என்பதால் அருவிகளில் நீராடுவதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். ராமேஸ்வரம் ராமநாதசாமி கோவிலில் ஆடி திருக்கல்யாண நிகழ்ச்சியும் அதைத் தொடர்ந்து தீப ஆராதனையும் வெகு சிறப்பாக நடைபெற்றன. இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களைச் சேர்ந்த பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். உலக பழங்குடியினர் நாளையொட்டி திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பாரம்பரிய முறைப்படி குருமன்சின மக்கள் தப்பு அடித்து நடனமாடி கொண்டாடினர். தலையில் தேங்காய் உடைத்தும் அவர்கள் வழிபாடு செய்தனர். குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் வரும் 16ஆம் தேதி முதல் 4 நாட்களுக்கு கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் சாரல் விழா நடத்த திட்டமிட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தெரிவித்துள்ளார்.
4 நாட்களில் வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள் பிளான் பண்ணியிருக்கிறோம். 16ஆம் தேதி கொழு கொழு குழந்தைகள் போட்டி, அதே மாதிரி சன் டிவி புகழ் திருமதி கவிதா ஜவஹர் அவர்கள் தலைமையிலான மாபெரும் சித்தனை பட்டிமன்றம், கிராமிய கலை நிகழ்ச்சி, ஒயிலாட்ட நிகழ்ச்சி, தென் பரதநாட்டிய நிகழ்ச்சி, நெல்லை பழவூர் திரு சுபாஷ் அபிநயா கீதம் குழுவினர் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி 16ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் சுற்றுச்சூழல் பூங்கா ஐந்தருவி பக்கத்தில் நடத்துகிறாங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியை அடுத்த சிறுமூர் கிராமத்தில் சிறுபாத்தம்மன் ஆலய ஆடி வெள்ளி விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவையொட்டி நோன்பிருந்த பக்தர்கள் முதுகில் அலகு குத்தி பல்வேறு கனரக ஊர்திகளை இழுத்தபடி வீதிகளில் சென்றனர். அந்தரத்தில் தொங்கியவாறு பக்தர்கள் அம்மன் சிலைக்கு மாலை அணிவித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பெங்களூருவில் இருசக்கர ஊர்திகளை திருடி வந்த 2 பேரை கைது செய்த கர்நாடக காவல்துறையினர் அவர்களிடமிருந்து பெற்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் வேலூரை அடுத்த பேரணாம்பட்டில் திருட்டுப்போன இருசக்கர ஊர்திகள் பயன்படுத்தப்படுவதை கண்டறிந்தனர். இதைத் தொடர்ந்து கதிரவன், நிரஞ்சன் ஆகியோரிடமிருந்து 12 இருசக்கர ஊர்திகளை பறிமுதல் செய்து கர்நாடக மாநில காவல்துறையினர் ஊர் திரும்பினர்.
கரூரில் பழுதடைந்த 3 மாடி கட்டடத்திலிருந்து கைபேசி விளம்பர பலகை சரிந்து விழுந்ததில் கட்டடத்தின் கீழே நின்று கொண்டிருந்த தம்பதியர் படுகாயமடைந்தனர். இதில் ஒருவர் இரத்த வெள்ளத்தில் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக கடை உரிமையாளரை அழைத்துச் சென்று காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து புதுச்சேரிக்கு சுற்றுலா சென்ற சந்திரசேகர் என்பவரது குடும்பத்தினர் 4 பேர் தாங்கள் தங்கியிருந்த விடுதியின் அறையில் நஞ்சருந்தி தற்கொலை செய்து கொண்டனர். இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோவிலில் ஆடிப்பூர தெப்பத் திருவிழா வண்ணமயமாக நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் உள்ள சூரிய தீர்த்த குளத்தில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் உற்சவ மூர்த்திகள் எழுந்தருளி 5 முறை வலம் வந்தனர். விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.